இந்த 2015 விஸ்டா வீடியோ பண்ணியிருப்போம். டிடி வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டின்ட்டு. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆச்சு. சார் பார்த்தீங்கன்னா ஒசூர் சார். ஒசூர்லேருந்து வந்தார், ஓட்டி பார்த்துட்டாரு, டாக்குமெண்ட் எல்லாமே பார்த்துட்டாரு. நிறைய கஸ்டமருக்கு நான் தான் சொல்கிறேன், நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பாருங்க, டாக்குமெண்ட் எல்லாம் செக் பண்ணி பார்த்துன்னு அதுக்கப்புறம் வியாபாரம் பேசுங்க அப்படின்ட்டு. எல்லாமே பார்த்துட்டு இப்போ டெலிவரி எடுக்கிறாரு. வண்டி சோல்ட் அவுட் ஆச்சு. ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி தமிழ்நாடு மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா 2015 மாடல் சிங்கிள் ஓனர் விஸ்டா அபிகார்ஸில் மட்டும் தான் சார் கிடைக்கும். இந்த வண்டி கொடுத்துட்டோம். இதே மாதிரி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. Tata Indica இருக்குது சார். சிங்கிள் ஓனர் வண்டி ஒரு ஏழு வண்டி இருக்குது சார். எல்லாமே ஒன் பை ஒன்னாக காலையில் வீடியோவில் காட்டுறேன். இப்போ ஆறு வண்டி அவைலபிளாக இருக்குது சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அபிகார்ஸில் இருக்குது சார். நிறைய கஸ்டமர் லொகேஷன் கேட்குறீங்க. இன்றைக்கி லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்தாங்க சார், உங்களுடைய சஜஷன் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஓகே, வந்தோம், நல்ல மாதிரி பேசுனாங்க. கொஞ்சம் ரேட்டும் கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. சாட்டிஸ்ஃபைடு. வண்டி நல்லா இருக்கு.
சார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம் சார். ஏன்னா லாங்கில் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒசூர்னும் போது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிலோமீட்டர், 250 கிலோமீட்டர் வரும் சார். நைட்டில் டிரைவ் பண்ணுறாங்க. நம்ம ஓரியன்டல் இன்சூரன்ஸ்லாம் போட்டு கொடுத்துறோம் சார். எல்லாமே ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் போட்டு கொடுத்துறோம். எதுக்கு இன்சூரன்ஸ்னா ஒரு சேஃப்டி பர்பஸ் இல்லாமல் நாளைக்கு DO பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்போம், நம்ம எடுத்துகிட்டு போகிற எல்லா வண்டியுமே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்ட்டு. ஏன்னா எல்லா கஸ்டமருக்கும் மறுபடியும் சொல்கிறேன், நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பொருள் ஆகி போகுது, உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சார். ஏன்னா அந்த ப்ரீவியஸ் ஓனருக்கான பிரச்சனைகள் எதுவுமே வராமல் நம்ம பார்த்துக்கலாம் அழகாக. இந்த வண்டி இல்லை, இதுக்கு முன்னாடி வண்டி வாங்க அந்த சேனலை பார்த்தீங்கன்னா கூட வண்டி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் இருந்தால்.